இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற படம் காடுவெட்டி நடுவன் நாட்டு கதை. டைரக்டர் சோலை ஆறுமுகம் அவர்கள். ஆர் கே சுரேஷ் அவர்கள் கதாநாயகனாக நடிச்சிருக்கார். இந்த படத்தினுடைய கதைக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம பார்க்க வேண்டிய சில விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த படத்தை நிச்சயமாக கண்டிப்பாக குடும்பத்தோட படம் பார்க்கலாம். ஏன்னா இந்த சென்சார் போர்டு அவர்கள் என்ன செஞ்சுருக்காங்கன்றது எனக்கு ஒன்றும் புரியல. குறிப்பாக பார்க்கணும்னா படத்தினுடைய கதையில் இருக்கிற கதாநாயகன் பேரை கூட உச்சரிக்கக்கூடாதுன்ற மாதிரி இந்த படத்தில் சென்சார் போர்டு அவர்கள் படத்தினுடைய கதாநாயகன் பேரை கூட சொல்லலை. அதை சென்சார் போர்டு மூலமாக கட் பண்ணியிருக்காங்க. அது ஏன்னு எனக்கு தெரியல. இது போன்ற காட்சிகள் பல காட்சிகள் அவங்க க கட் பண்ணி எடுத்ததால் படத்தை நம்மளே வந்து ஒன்றி பார்க்க முடியாத அளவுக்கு படத்தை வச்சு எடுத்திருக்கிற மாதிரி தெரியுது. இன்னும் மற்றொன்று என்னன்னா, இதுக்கு ஏ சான்றிதழ் கொடுத்துருக்காங்க. ஆபாசமான காட்சிகள், வெட்டு குத்து கொலை இது போன்று அதிகமாக இருக்கும் படங்களுக்கு தான் இதை கொடுப்பாங்க. நான் பார்த்ததுலேருந்து பாகுபலி, இப்போ வந்து ஜெயிலர், இது போன்ற படங்களில் கூட மிகப்பெரிய வெட்டு குத்து கொலைக்கான காட்சிகள்லாம் இருக்குது, நான் பார்த்துருக்கேன். அப்படி இருக்கும்பொழுது அந்த படத்துக்கே யூஎஸ் சர்டிஃபிகேட் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த படத்தில் அப்படி எந்த மாதிரி காட்சிகள், ஆபாசமான வார்த்தைகள் இருக்குது, ஒரு சின்ன இடத்துல கூட அந்த படத்தில் அநாகரிகமான ஒரு செயலோ எதுவுமே கிடையாது. கிளைமேக்ஸில் மட்டும் ஒரு கொலை பண்ணுற மாதிரி இருக்கும், அதை கூட கட் பண்ணி எடுத்திருக்காங்க சென்சார் அவர்கள். அப்படி இருக்கும்போது இதுக்கு எப்படி ஏ சான்றிதழ் கொடுத்தாங்கன்றது எனக்கு ஒன்றும் புரியல. அப்படி இருக்க பட்சத்தில் நிச்சயமாக நீங்கள் குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம் தான் இது. கிராமப்புறங்களில் நடக்கிற காதல், அதை அரசியல்வாதி எப்படி கன்வெர்ட் பண்ணி கொண்டுட்டு போகிறாங்க, அவங்க உண்மையாகவே காதலிச்சாலும் அவங்கள மாற்றத்திற்காக அரசியல்வாதி, அதாவது மக்களிடத்தில் அதிகப்படியான தவறுதலான விஷயங்களை விதைத்து அவங்களையே மாற்றுற அளவுக்கு இந்த அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க அப்படின்றத கதையில் காட்டிருக்காங்க. இது நிச்சயமாக எல்லாரும் நினைக்கிற ஒன்று என்னன்னா இது சாதி படம் அப்படின்னு. நிச்சயமாக ஒரு இடத்த கூட சாதியை கன்வெர்ட் பண்ணுற மாதிரி இந்த படத்தில் எந்த சீனுமே வைக்கப்படவில்லை. அதாவது காடுவெட்டியார் அவர்கள் ஒரு இடத்தில் மக்களுக்காக போராடும் பொழுது அவர் அந்த கொடியை எடுத்துக்கொண்டு வருவதாக ஒரு சீன் இருக்கும். அதை தவிர்த்து கதையில் எந்த ஒரு இடத்திலும் சாதியை மையமாக வைத்து இந்த படம் எடுக்கப்படவில்லை என்பது நிச்சயமான கருத்து. இதை நீங்கள் யார் வேண்டுமென்றாலும் பாருங்க. இந்த படத்தில் ஒரு சின்ன குறிப்பாக சொல்லணும்னா நெத்தியில ஒரு குங்குமமோ பொட்டு கூட வச்சுக்கிட்டு இருக்கிற கேரக்டர் கூட இல்லை. அப்படின்னும் போது எந்த ஒரு சாதியையோ இல்லை எந்த ஒரு மதத்தையோ இழிவுபடுத்தும் வகையில் இந்த படம் எடுக்கப்படவில்லை என்பது நிச்சயமான ஒன்றாகும். அதனால் குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய சிறப்பான ஒரு படம் தான் இந்த காடு வெட்டியான். இப்போ இந்த படத்தினுடைய கதைக்கு வருவோம். இந்த படத்தின் கதை ஆரம்பத்தில் சென்னையில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. சென்னையில் நடக்கும்போது ஒரு பிச்சைக்காரன் குப்பைத்தொட்டிக்கு அருகில் இருக்கிற சில பண்ணை எடுத்து சாப்பிட்றாரு. சாப்பிடும்போது அங்கே இருக்கிற கதாநாயகியை எண்ணக்கூடிய அந்த பொண்ணு பார்க்குறாங்க. பார்த்துட்டு பக்கத்தில் அதை வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு ஒரு பையன். அந்த பையன் வீடியோ எடுக்கிறத பார்த்து கன்னத்தில் அரைஞ்சிட்டு அந்த பொண்ணு வந்து அந்த பிச்சைக்காரனை கூட்டும் போயிட்டு ஒரு ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி தராங்க. அந்த சாப்பாடு வாங்கி தரும்போது அந்த பிச்சைக்காரன் சொல்கிறான், எனக்கு வாங்கி கொடுத்துட்டீங்கம்மா, என்னை போல் இன்னும் எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த பொண்ணு பப்ளிக் இடத்துல ஒரு கடை மாதிரி போட்டு அந்த இடத்துல வந்து ஃப்ரிட்ஜு எல்லாமே வச்சு உங்ககிட்ட மீந்து போன உணவுகளை எடுத்துன்னு வந்து இந்த ஃப்ரிட்ஜில் வைக்கலாம், உங்ககிட்ட தேவையில்லாத பொருட்களை வந்து எடுத்துன்னு வந்து இந்த இடத்துல கொடுத்தீங்கன்னா நாங்கள் தேவையானவங்களுக்கு இதை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டால் மாதிரி அமைச்சு அதை பண்ணுறாங்க. அதை பண்ணும்பொழுது அந்த பையன் அடி வாங்கிட்டு போன பையன், நான் அந்த மாதிரி பண்ணலாமா, நானும் சோசியலிசமாக தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பொண்ணுக்கு பொருள் வந்து கொடுக்குறான். அதையே தொடர்ச்சியாக கொடுத்து அந்த பொண்ணோட லவ் உண்டாகுது. அந்த லவ் உண்டானதும் பெற்றோர்களுக்கு தெரியும் பொழுது அதை அவங்க சேர்த்து வைக்கிறாங்க. இது மூலிமா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு காதல்னா படித்தவர்கள் அறிவுள்ளவர்கள் அதை சேர்த்து வைப்பாங்க. அவங்க ச சமமான அந்தஸ்தில் இருக்கும்போது அதை சேர்த்து வைப்பாங்க. அதே நிலை கிராமப்புறங்களில் படிக்காதவர்கள் அதை எப்படி புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக அப்படியே விழுப்புரம் மாவட்டத்தில் இந்த கதை நகருது. இந்த காதல் நடக்கும்பொழுது இது போன்ற பிரச்சனைகள் என்னென்ன அவங்க எதிர்கொள்கிறாங்க அப்படின்றத பற்றி கதையை சொல்லியிருக்காரு டைரக்டர் சோலை ஆறுமுகம் அவர்கள். இந்த படத்தில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, கதையை தூக்கி நிறுத்துறது ஒன்றுனா இசை அப்படின்னு சொல்லலாம். இசை முக்கிய பங்கு வகிக்குது. பாடல் வரிகள் அற்புதமாக எழுதப்பட்டிருக்கு. பாடல்களை தேவா அவர்கள் பாடியிருக்கார். பாட்ஷா படத்தில் இசையமைச்சு எப்படி ஒரு ஹிட்டை கொடுத்தாரோ அது போன்று தேவா அவர்கள் இந்த பாடலை பாடி பட்டி தொட்டி எங்கும் திருவிழா காலங்களில் இந்த பாடலை பாடுவதற்கான கேட்பதற்கான வாய்ப்புகள் நமக்கு மிக அதிகமாக இருக்கும். அதுபோல் சிறந்த ஒரு பாடலை கொடுத்துருக்காங்க. படத்தினுடைய கதைகள் எப்படி நகர்ந்தாலும் கரெக்டாக சரியான இடத்துல கொண்டு போயிட்டு சேர்த்துருக்கார் டைரக்டர் அவர்கள். அவருக்கு ஒரு கிளாப் பண்ணலாம், தப்பு இல்லை. அப்புறம் நம்ம பார்க்கணும்னா சுரேஷ் அவர்கள் மிக சிறப்பாக அவர் காடு வெட்டியார் என்பது கதைக்கான அவருடைய அந்த எமோஷனில் கரெக்டாக முகத்தில் கரெக்டாக கொடுத்துருக்காரு. காடு வெட்டியார் எப்படி வாழ்ந்தாருன்றத அவர் சிறப்பாக நடிச்சிருக்காருன்றது சொல்லலாம். அதனால் காடு வெட்டியான் கரையேறி விட்டான் என்பது நிச்சயமான ஒன்றாகும். நன்றி, வணக்கம்.
மற்ற படத்துலலாம் ஒரு பொண்ணை லவ் பண்ணீங்களா, அந்த பொண்ணு மேட்ரை முடிங்கடா முதல்ல அப்படின்னு சொல்கிறது, அது என்னமோ தேசிய விருது வாங்கிய வார்த்தை மாதிரி அதெல்லாம் வச்சுருக்கு. தமிழ்நாடு ஒரு ஹீரோ பேர் தெரியாமல் பார்த்த படம் இதுவாக தான் இருக்கும். சென்சார் போர்டால் வஞ்சிக்கப்பட்ட படம்னு சொல்லலாம். இதெல்லாம் நம்ம சொன்னால் அவன் கேட்க போகிறான்.